நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் குறித்து நடத்தப்பட்டு வரும் கருத்து கேட்பு முகாம்களை பொதுமக்கள் அதிக அளவில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று மத்திய தகவல் ஒலிபரப்பு, பால்வளம், கால்நடை பராமரிப்பு மற்றும் மீன்வளத்துறை இணையமைச்சர் எல். முருகன் தெரிவித்துள்ளார். நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் அமைக்கப்பட்டுள்ள பாஜக தேர்தல் அலுவலகத்தை அவர் திறந்து வைத்தார். அப்போது பிற கட்சிகளிலிருந்து விலகி பாஜகவில் இணைந்தவர்களுக்கு அமைச்சர் பொன்னாடை அணிவித்து வரவேற்றார். இதையடுத்து அங்குள்ள தினசரி காய்கனி சந்தையில் அமைக்கப்பட்டுள்ள பிரதமரின் கருத்து கேட்பு முகாமை அவர் பார்வையிட்டார். அங்கு கூடியிருந்தவர்கள் மத்தியில் பேசிய அமைச்சர் மத்திய அரசின் நலத்திட்டங்களை பட்டியலிட்டார். நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் குறித்த பிரதமரின் கருத்து கேட்பு முகாம்களை பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று குறிப்பிட்ட எல். முருகன், இந்த கருத்துக்கள் மற்றும் ஆலோசனைகள் பிரதமரின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்படும் என்றும் கூறினார். காங்கிரஸ் மூத்த தலைவரும் வயநாடு நாடாளுமன்ற உறுப்பினருமான ராகுல் காந்தி குஜராத் மாநிலத்தில் தமது பாரத ஒற்றுமை யாத்திரையை மேற்கொண்டார். காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவு திரட்டும் வகையில் கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரை ராகுல் காந்தி யாத்திரை மேற்கொண்டு வருகிறார். இந்த பயணத்தின் ஒரு பகுதியாக குஜராத்தில் உள்ள மாண்ட்வி நகரில் ராகுல் காந்தி இன்று திறந்தவெளி யாத்திரை மேற்கொண்டார். கடந்த 2.5 ஆண்டுகளில் 2 லட்சம் விவசாயிகளுக்கு இலவச மின் இணைப்பு வழங்கப்பட்டிருப்பதாக மாநில சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் தெரிவித்துள்ளார். விழுப்புரத்தில் தேசிய தோட்டக்கலை இயக்கத்தின் சார்பில் விவசாயிகள் உள்ளிட்ட பயனாளிகளுக்கு நடமாடும் காய்கறி விற்பனை வண்டிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட அமைச்சர் இவ்வாறு கூறினார். இந்தியாவிலேயே விவசாயத்திற்கு தனி நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்யும் அரசாக தமிழக அரசு திகழ்வதாகவும் அப்போது அமைச்சர் குறிப்பிட்டார். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் வெயிலின் தாக்கம் காரணமாக புற்களில் திடீரென தீப்பற்றிக் கொண்டது. மன்னவனூர் பகுதியில் பற்றிக் கொண்ட இந்த தீ காரணமாக செடி கொடிகள் மட்டுமின்றி மரங்களும் தீயில் கருகின. இதையடுத்து அப்பகுதி முழுவதும் புகை மூட்டம் சூழ்ந்துள்ளதால் பொதுமக்கள் பெரும் அவதிக்கு ஆளாக நேர்ந்தது. ஈரோடு மாவட்டம் தாளவாடி மலைப்பகுதியில் சருகுமானை வேட்டையாடிய இருவரை வனத்துறையினர் கைது செய்துள்ளனர். சத்தியமங்கலம் புலிகள் காப்பக வனப்பகுதியில் அரிய வகை மான்கள் வசிக்கின்றன. இந்த மான்கள் அவ்வப்போது வனப்பகுதியை விட்டு வெளியேறி விவசாய தோட்டங்களில் நடமாடுவது வழக்கம். இந்நிலையில் அங்குள்ள கிராமத்தில் சருகுமான் ஒன்று இறந்து கிடப்பதாக வனத்துறையினருக்கு தகவல் கிடைத்தது. சம்பவ இடத்திற்கு வந்த வனத்துறையினர் விசாரணை மேற்கொண்டதில் கிராமத்தைச் சேர்ந்த 3 பேர் நாட்டு துப்பாக்கியை பயன்படுத்தி மானை வேட்டையாடியது தெரிய வந்தது. இதையடுத்து அவர்களில் 2 பேரை கைது செய்து வனத்துறையினர் எஞ்சிய ஒருவரை தேடி வருகின்றனர். ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் உடனடியாக சீர்திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டியது அவசியம் என்று இந்தியாவின் நிரந்தர பிரதிநிதி ருச்சிரா கம்போஜ் தெரிவித்துள்ளார். ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் 78வது அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர் இவ்வாறு வலியுறுத்தினார். ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் சீர்திருத்தம் மேற்கொள்ளப்பட வேண்டிய அவசியம் என்று சுமார் 25 ஆண்டுகளுக்கு முன்பு கடந்த 2000வது ஆண்டு நடைபெற்ற உச்சி மாநாட்டில் உலக தலைவர்கள் வலியுறுத்தியதையும் நினைவு கூர்ந்தார். உறுப்பினர்களுக்கு அளிக்கப்பட்டுள்ள வீட்டோ அதிகாரம் சீர்திருத்த நடைமுறைகளுக்கு தடையாக இருக்கக்கூடாது என்றும் ருச்சிரா கம்போஜ் குறிப்பிட்டார்.
மும்பையில் நடைபெற்ற 2024ஆம் ஆண்டுக்கான உலக அழகி போட்டியில் செக் குடியரசு அழகி கிறிஸ்டினா ஸ்கோவா 71வது உலக அழகியாக தேர்வு செய்யப்பட்டார். இந்த கண்கவர் நிகழ்ச்சியில் 111 நாடுகளைச் சேர்ந்த அழகிகளை வீழ்த்தி 24 வயதான கிறிஸ்டினா பட்டம் வென்றார். அவருக்கு 2022ஆம் ஆண்டு உலக அழகி பட்டம் வென்ற போலந்தின் கரோலினா கிரீடம் அணிவித்தார். உலக அழகி பட்டம் வென்ற கிறிஸ்டினா சட்டக்கல்லூரி மாணவி என்பது குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தானின் 14வது அதிபராக ஆசிஃப் அலி சர்தாரி தேர்வு செய்யப்பட்டுள்ளார். பாகிஸ்தானில் நேற்று அதிபர் தேர்தல் நடைபெற்றது. இதற்காக இஸ்லாமாபாத்தில் உள்ள நாடாளுமன்ற வளாகம், லாகூர், கராச்சி, பெஷாவர் உள்ளிட்ட மாகாண சட்டப்பேரவைகளில் வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டிருந்தன. இந்த தேர்தலில் பாகிஸ்தான் முஸ்லிம் லீக், பாகிஸ்தான் மக்கள் கட்சி கூட்டணி வேட்பாளர் ஆசிஃப் அலி சர்தாரி 255 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றுள்ளார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட முன்னாள் பிரதமர் இம்ரான் கான் கட்சியின் ஆதரவு வேட்பாளர் மஹமூத் கானுக்கு 119 வாக்குகளே கிடைத்தன. சர்தாரி பாகிஸ்தான் அதிபராக பதவியேற்பது இது இரண்டாவது முறையாகும்.